ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் simmaa பேசுகிறேன். அதான் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, rahu ketu peyarchi 2025 மே மாதம் 18ஆம் தேதி சாயங்காலம் 5:08 rahu ketu peyarchi ஆகிறாங்க. அதாவது rahu கும்பத்துலேயும் சிம்மத்தில் கேதுவும் பெயர்ச்சி ஆகிறாங்க. இதுதான் rahu ketu peyarchi. அடுத்த 1.5 வருஷம் அந்த கிரகங்கள் அங்கே தான் இருக்கும். ஸோ இந்த rahu ketu பெயர்ச்சியால் யாருக்கெல்லாம் மிகப்பெரிய லெவலில் செல்வந்தர் ஆகிறதுக்கு, கோடீஸ்வரர்கள் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு உண்டு அப்படின்றது தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கணும். முதல்ல rahu ketu peyarchi ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு பார்க்கணும். அதாவது rahu ketu ரெண்டுமே வருட கிரகங்கள். 1.5 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் பெயர்ச்சி ஆகும். ஸோ 1.5 வருஷம் நம்ம வாழ்க்கையில் முக்கியமான திருப்பங்களை கொடுக்கக்கூடியது rahu ketu. முதல்ல rahu ketu ஏன் ஒருத்தர் கோடீஸ்வரர்களாக உருவாக்குது, அந்த லெவலுக்கு வல்லமை வாய்ந்தவர்களா ஜோதிடத்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, rahu ketu ரெண்டுமே அசுர கிரகங்கள். முதல்ல rahu ketu உருவான விதத்துல இருந்து இது ஆரம்பிக்குது. அப்படின்னா மற்ற கிரகங்கள்லாம் உருவான கதை வேற. ஆனா rahu ketu அப்படின்னு சொல்றது நமக்கு இன்றைய காலகட்டத்தில் எல்லாருக்கும் rahu கேதுன்னா ஒரு கிரகம்னு நினச்சிட்டு இருப்போம், அவ்வளோதான். ஆனால் விஷயம் அது கிடையாது. rahu ketu ரெண்டுமே ஒரே ஒரு ஆள், ஒரு அசுரன். அதாவது பாற்கடலை கடைஞ்சு முதல்ல அமிர்தத்தை எடுக்கிறாங்க. அமிர்தத்தை எடுத்துட்டு தேவர்கள்லாம் உட்காந்து சாப்பிட்றாங்க. ஸோ அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு அசுரன் மட்டும் தேவர் மாதிரி அவனுடைய உடம்பை மாத்திக்கிட்டு அந்த தேவர்கள் கூட உக்காந்து அந்த அமிர்தத்தை சாப்பிட ஆரம்பிக்கிறான். கரெக்டாக அவன் எங்க போய் உட்கார்றான் அப்படின்னா, சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நடுவில் போய் உட்காந்துடுறான். பந்தியில் உட்காந்து சாப்பிட்றாரு. அதாவது மோகினி அவதாரத்துல பெருமாள் வந்து எல்லாருக்கும் வந்து கொஞ்சம் அமிர்தத்தை கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ கரெக்டாக வந்து அதை எடுத்து குடிச்சிடுறான் கொஞ்சம். கரெக்டாக அதை குடிக்கும்போது தான் சந்திரனும் சூரியனும் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. உஷாராவி இவன் வந்து நம்மால் கிடையாது, இவன் வேற ஒருத்தன், சும்மா வந்து தேவருமாய் ஒரு உடை அணிஞ்சிட்டு ஆக்ட் பண்ணிட்டு உக்காந்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு மோகினி அவதாரத்துல இருக்கிற பெருமாள் கிட்ட சொல்லிடுவாங்க. ஸோ பெருமாள் வந்து உடனே உஷாராவி தன்னுடைய சக்கராயுதத்தால வந்து அவன் கழுத்தை வெட்டிடுவாங்க. அந்த அசுரனுடைய கழுத்தை வெட்டினா என்ன ஆகும்? அவன் உயிர் போகணும். உயிர் போச்சா அப்படின்னா போகலை. ஏன் உயிர் போகலை அப்படின்னா, அவன் தான் கொஞ்சம் அமிர்தத்தை சாப்பிட்டுட்டான். ஸோ அதனால அவனுக்கு சாகாவரம் பெற்றுட்டான், சாகாவரம் பெற்றாச்சு. ஸோ இந்த சாகாவரம் இருக்கிறதுனால தான் அவன் வந்து அவனுடைய தலைப்பகுதி வந்து ராகுவாகவும் உடல் பகுதி கேதுவாகவும் மாறுது. அவனுக்கு அழிவே கிடையாது, ரெண்டு கிரகமா மாறுறான். ஸோ அதுக்கப்புறமேட்டு தான் கலியுகம் ஆரம்பிக்குது. ஏன்னா மற்ற யுகத்துலலாம் rahu ketu இருந்ததா அப்படின்னா கிடையாது. திரேதா யுகம், கிருச யுகம், துவாபர யுகம், இந்த யுகத்துலலாம் rahu ketu இருக்கா அப்படின்னா கிடையாது. rahu ketu எங்க வருது? கலியுகத்துல தான் வருது. ஸோ அதுதான் மற்ற யுகத்துக்கும் கலியுகத்துக்கும் இருக்கிற வித்தியாசமே, இந்த rahu ketu உருவான விதம். ஸோ இப்போ அந்த ஒரு அசுரன் ரெண்டு கிரகமா மாறிட்டான். ஸோ அதனால தான் அந்த rahu ketu இந்த கலியுகத்துல நம்ம வாழ்க்கையில முக்கியமான பங்கு வகிக்குது. அது ஏன் முதல்ல பெரிய லெவல்ல வளர்ச்சியை கொடுக்குமா rahu ketu அப்படின்னா கண்டிப்பா கொடுக்கும். ஏன்னா இந்த கிரகங்கள் தான் அசுர கிரகம். மற்ற கிரகங்களை விட ரொம்ப வலிமை அதிகமா இருக்கக்கூடிய கிரகம் எது அப்படின்னா rahu ketu நிச்சயமா சொல்லலாம். எல்லாருமே நினைச்சிட்டு இருக்கோம் சனி வந்து மிகப்பெரிய லெவல்ல பவர்ஃபுல்லான பிளானட், பவர்ஃபுல்லான கிரகம் அப்படின்னு. ஆனா கம்பேரிசன்ல ஜோதிடத்துல பார்க்கும்போது சனியை விட சில நேரங்கள்ல இந்த rahu கேதுகள் நம்ம ஜாதகத்துல செய்யக்கூடிய மாயாஜாலங்கள் ரொம்ப அதிகம். ஒருத்தன் சாதாரண பிச்சைக்காரனையும் திடீர்னு ஒரே நாள்ல கோடீஸ்வரன் ஆக்க முடியும், பெரிய கோடீஸ்வரனையும் ஒரே நாள்ல பிச்சைக்காரன் ஆக்கும். இது யாரால முடியும்னா கண்டிப்பா rahu கேதுக்களால முடியும். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் தான் அசுர கிரகம். திடீர்னு ஒரு சொடக்கு போடுறதுக்குள்ள வாழ்க்கையை மாத்திடலாம், திருப்பிடலாம். ஸோ அதுதான் இன்றைய காலகட்டத்தில் இந்த rahu ketu ரொம்ப முக்கியமான கிரகங்களா உருவானது. ஸோ இப்போ rahu வந்து கும்பத்திலையும் ketu வந்து சிம்மத்திலையும் இருக்க போறாங்க. அடுத்த 1.5 வருஷம் யாருக்கெல்லாம் மிகப்பெரிய லெவலில் செல்வந்தர் ஆகிறதுக்கு பெரிய ஜாக்பாட் யோகம் யாருக்கெல்லாம் அடிக்க போகுதுங்க அப்படின்னா இது முதல்ல மேஷ ராசி, அதே மாதிரி மேஷ லக்னத்துல பிறந்தவங்களுக்கு சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா மேஷத்துக்கு லாபஸ்தானத்துல தான் rahu இருக்க போறார். rahu அசுர கிரகம் வந்து லாபஸ்தானத்துல இருந்தாலே நீங்க எடுக்கக்கூடிய எந்த முயற்சியா இருந்தாலும் அசுர வேகத்துல சக்சஸ்ஃபுல்லா முடியும். அதுதான் முக்கியம். வாழ்க்கையில எல்லாருமே ஜெயிக்கணும் அப்படின்னு போராடிட்டு இருக்கோம். ஆனா எல்லாருக்குமே சக்சஸ் கிடைக்குதா அப்படின்னா கிடைக்காது. ஒரு சில நேரங்கள்ல ஒரு சில கிரகங்களுடைய அமைப்பால மட்டும்தான் ஒருத்தருக்கு சக்சஸே கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி பெரிய சக்சஸ் இப்போ யாருக்கு உண்டு அப்படின்னா கண்டிப்பா மேஷராசி மேஷ லக்னக்காரங்க எடுக்கக்கூடிய எந்த முயற்சியா இருந்தாலும் மிகப்பெரிய லெவல்ல வளர்ச்சி அடையும். அதுக்கு அடுத்தது யாருக்குங்க அப்படின்னா கண்டிப்பா ரிஷபராசி ரிஷப லக்னக்காரங்களுக்கு சொல்லலாம். ஏன்னா ரிஷபத்துக்கு 10ஆம் வீடு தொழில் ஸ்தானத்துல rahu. தொழில் ரீதியான எந்த முயற்சி எடுத்தாலும் சரி மிகப்பெரிய வளர்ச்சி, அசுர வளர்ச்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் இவங்களுக்கு தான் இந்த காலகட்டம் நடக்கும். சாதாரணமாக ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு சின்ன லெவலில் ஆரம்பிச்சு கொஞ்சம் ஒன்று 2-3 வருஷத்துலேயே பெரிய லெவலில் போய் அதுக்கு 100 பிரான்ச் ஆரம்பிக்கிறது, 200 பிரான்ச் ஆரம்பிக்கிறது, வெஞ்சர் கேபிட்டல்ஸ் கிடச்சிடுச்சு, இப்படி பண்ணிட்டோம் அப்படி பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு ஒரே நாளில் மிகப்பெரிய வளர்ச்சி அடையிறது எல்லாமே இந்த rahu பகவான் தொழில் ஸ்தானத்துல இருக்கும்போது நடத்தக்கூடிய மாயாஜாலம். ஸோ இது எல்லாமே இப்போ யாருக்கு நடக்கும் அப்படின்னா ரிஷப ராசிக்காரங்களுக்கும் சரி ரிஷப லக்னக்காரங்களுக்கும் சரி அடுத்து 1.5 வருஷம் நீங்க தொழில் ரீதியான எந்த முயற்சியா எடுத்தாலும் சரி rahu பகவானுடைய முழு சப்போர்ட் கண்டிப்பா இருக்கு. ஸோ முயற்சி எடுங்க, பெரிய லெவல்ல கண்டிப்பா சக்சஸ் இருக்கும். அதுக்கு அடுத்தது யாருக்குங்க அப்படின்னா கண்டிப்பா simmaa ராசி, அதே மாதிரி சிம்ம லக்னத்துல பிறந்தவங்களுக்கும் மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம். காரணம் என்ன அப்படின்னா rahu வந்து சிம்மத்துக்கு 7ஆம் இடத்துல இருந்தா கூட ராகுவுக்கு பார்வையும் இருக்கு. ராகுவுக்கு வந்து 2 ஸ்பெஷல் திருஷ்டி இருக்கு. 5ஆம் பார்வையும் உண்டு, 9ஆம் பார்வையும் இருக்கு. ஸோ அந்த rahu சிம்மத்துல 7ஆம் வீட்டுல இருந்து 5ஆம் பார்வையா லாபஸ்தானத்தை பார்க்கும். ஸோ லாபஸ்தானத்தை rahu பகவான் பார்த்துட்டாலே எடுக்கக்கூடிய எந்த முயற்சியா இருந்தாலும் அசுர வளர்ச்சி அடையும். ஸோ சிம்ம ராசி அதே மாதிரி சிம்ம லக்னத்தில் பிறக்கிறவங்க உங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது முயற்சி எடுக்கிறீங்க, தொழில் ரீதியான வளர்ச்சி அடையணும் அப்படின்னு ஏதாவது ட்ரை பண்றீங்கன்னா அடுத்த 1.5 வருஷம் ராகு பகவானுடைய முழு சப்போர்ட் உண்டு. ஸோ நீங்கள் கொஞ்சம் முயற்சி எடுத்தாலே போதும், பெரிய லெவலில் கண்டிப்பாக சக்ஸஸ் எதிர்பார்க்கலாம். அதில் கொஞ்சம் கூட சந்தேகமே வேணாம். அதுக்கு அடுத்தது யாருக்குங்க டைம் நல்லா இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக தனுசு ராசி தனுசு லக்னக்காரங்களுக்கு சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா ராகுவுடைய இன்னொரு பார்வை, 9ஆம் பார்வை எங்க விழுது அப்படின்னா தனுசுக்கு லாபஸ்தானத்துல விழுது, 11ஆம் வீட்டுல விழுது. ஸோ இந்த ஜோசியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த லாபஸ்தானங்கிறது ரொம்ப முக்கியமான பாவம். லாபஸ்தானத்துல ஏதாவது கிரகம், குறிப்பா இந்த மாதிரி அசுர கிரகம் ஏதாவது சம்பந்தம் வந்துட்டா அந்த காலகட்டத்துல ஒரு ஆள் சாதாரண நிலையிலேருந்து திடீர் பணக்காரன், திடீர் கோடீஸ்வரன்லாம் உருவாகிறதுக்கு அதிக வாய்ப்பு உண்டு. ஸோ அது எல்லாம் இப்போ யாருக்கு நடக்க போகுது அப்படின்னா தனுசு ராசி தனுசு லக்னக்காரங்களுக்கும் நடக்கும். ராகுவுடைய அந்த பார்வை அதனுடைய விஷயம்தான் ரொம்ப முக்கியம். ஸோ அந்த ராகுவுடைய பார்வை உங்களுடைய லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் சரி மிகப்பெரிய லெவலில் சக்ஸஸ் உண்டு. ஸோ அதில் கொஞ்சம் கூட டவுட்டே வேண்டாம். அதுக்கு அடுத்தது யாருக்கு அப்படின்னா கண்டிப்பா மகர ராசி மகர லக்னக்காரங்களுக்கு சொல்லலாம். காரணம் என்ன, மகரத்தை பொறுத்த வரைக்கும் 2ஆம் வீடு தனஸ்தானத்திலேயே ராகு பகவான் இருக்கார். தனஸ்தானத்துல ராகு பகவான் வந்துட்டாலே அதிகப்படியான வளர்ச்சி, அசுர வளர்ச்சி தன ரீதியா கொடுப்பார். அதாவது ராகு வந்து என்னன்னா எங்க இருந்தாலும் சரி அவர் இருக்கிற வீட்டை மிகப்பெரிய லெவல்ல வளர்ச்சி அடைய வைப்பார். திடீர்னு ஒரு செகண்ட்ல, அதாவது இன்றைய காலகட்டத்துல இந்த சோசியல் மீடியாலாம் வந்துட்டதுனால ஒரே நாள்ல ஒருத்தர் வைரல் ஆயிடலாம். 2 நாள் முன்னாடி அந்த ஆள் யார் என்னன்னு கூட தெரியாது. அடுத்த 2 நாள் கழிச்சு உலகம் ஃபுல்லாக அவரை பற்றி தான் பேசிட்டு ஃபுல்லாக இந்த மாதிரி 1-2 நாளில் டோட்டலி ஒரு மிகப்பெரிய லெவலில் வைரல் ஆகிறதுக்கு இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா அதுக்கும் ராகு தான். ஏன்னா இந்த இன்டர்நெட்டு, சோசியல் மீடியா இந்த மாதிரி எல்லா விஷயங்களுக்கும் ராகு தான் முக்கியமான பிரதானமான கிரகம். அந்த இன்டர்நெட்டு, லேட்டஸ்ட் டெக்னாலஜிஸ் எல்லாமே ராகு சம்பந்தப்பட்ட ஐட்டம்ஸ் தான். ஸோ ராகு இல்லாமல் ஒருத்தருக்கு திடீர் பேரு, திடீர் புகழ், திடீர் வருமானம் எதுவுமே கிடைக்கும். ஸோ இப்போ இந்த மகர ராசி மகர லக்னக்காரங்களுக்கு திடீர் வளர்ச்சி, திடீர் வருமானம் தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால எடுக்கக்கூடிய எந்த முயற்சியாக இருந்தாலும் பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சியை கண்டிப்பாக இந்த ராகு பகவான் கொடுப்பார்.